தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், நீங்கள் வெள்ளியை போன்று புடமிடப்பட்டால்தான் ஆண்டவரை பிரதிபலிப்பீர்கள். வெள்ளி என்று பார்க்கும் பொழுது வெள்ளி எங்கு கிடைக்கிறது என்றால் எர்த்து கிரஸ்ட்ல இருந்து கிடைக்குது. அதாவது பூமியில இருக்கிற படிமங்கள்லேருந்து கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது ஊர், ஊர்லேருந்து கிடைக்குது. படிமங்கள், நிறைய படிமங்கள் பூமியின் ஆழத்தில் போகும்போது கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது சில்வர் சால்ட்ஸ், வெள்ளி உப்புக்களாக படிந்திருக்கிறது என்று சொல்கிறார். இதை சில்வர் எப்படி பண்றாங்கன்னா, அது எடுக்கிறது, அதை க்ரஷ் பண்ணி சுட்டு எரித்து அதை சூடாக்கி அதை குழம்பு ஆக்கி தண்ணீர் மாதிரி ஆக்கி அதை சுத்தப்படுத்தி எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் பொழுது அந்த வெள்ளி நிறைய ப்ராசஸ், அதாவது சூடு ஏற்றி ஆற வச்சு கெமிக்கலை போட்டு உஷ்ணம் காட்டி இப்படி பல்வேறு நிலைகளிலே அந்த வெள்ளி புடமிடப்பட்டு பின்பு அது பிரகாசமாய் ஜொலிக்கிறது. இந்த வெள்ளி எங்கு கிடைக்குதுன்னா அமெரிக்காவில் ஐம்பத்தாறு சதவீதம், சைனா, ஆஸ்திரேலியா, ரஷ்யாவில் இருபத்தஞ்சி சதவீதம் மற்றும் போலாண்டில் நிறைய கிடைக்குது. வேதத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, Behold, I have refined you, but not the silver. I have tested you in the furnace of affliction. தமிழ்ல, இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல் அல்ல, உபத்திரத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். உன்னை புடமிடுறேன்னு ஆண்டவர் சொல்றார். உன்னைன்னு சொல்லும் பொழுது அது என்னையும் சேர்த்துதான். நீங்க கஷ்டத்துல, துன்பத்துல, துயரத்துல, வேதனையில இருக்கீங்கன்னா நீங்க ஜொலிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆண்டவர் உங்களை புடமிட்டு கொண்டிருக்கிறார். உபத்திரமா இருக்கு பிரதர், எனக்கு ஒரு குகையில போட்டு அடைச்சா மாதிரி இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. நீங்கெல்லாம் சோத்திரம்னு சொல்லணும், ஹல்லேலூயான்னு சொல்லணும். என் ஆண்டவர் சொல்றார், உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். குகையில இருக்கிற வரைக்கும் நீங்களும் நானும் பாதுகாப்பா இருப்போம். ஏன்னா அந்த குகைக்குள்ள யாரும் வர முடியாது. உங்களை குகையில போட்டது இந்த இயேசுதான், இந்த தேவன்னா அவர் உங்களை குகையிலிருந்து எடுக்கவும் செய்வார்.
தாவீதை சிங்கத்தின் குகைக்குள் போட்டார்கள். தாவீது சிங்கத்தின் குகையிலிருந்து வெளியே வந்தான். தானியேல் சிங்கத்தின் குகையிலிருந்து வெளியே வந்தான். தானியேலுக்கு ஒன்றுமே ஆகவில்லை, அவன் சேதப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் அவனை சிங்கத்தின் குகைக்குள் போட திட்டமிட்டார், போடப்பட்டான், தப்புவிக்கப்பட்டான். தாவீதும் கூட பிரச்சனைகள் வரும் பொழுது, அப்சலோம் அவரை துரத்தும் பொழுது அவர் ஓடிப்போய் குகையிலே ஒளிந்து கொண்டார். நான் குகையிலே இருந்தால் பாதுகாப்பாய் இருப்பேன் என்று ஒளிந்து கொண்டார். உபத்திரவம் துரத்துகிறது. அந்த குகையில் இருக்கும் பொழுதுதான், புடமிடப்பட்ட பொழுதுதான் தாவீது ஜொலிக்க ஆரம்பித்தார். ஒருவேளை நீங்கள் புடமிடப்படுகிறீர்களா? அது பாசிட்டிவ்காக தான் என்று நீங்க நினைக்கிறோம். இப்ப புடமிடப்படுகிறது என்றால் என்ன என்று ஆங்கிலத்தில் பார்த்துட்டு தமிழுக்கு வருவோம். Refined you, God has brought you about positive change in his people through challenges. நீங்க புடமிடப்படும் பொழுது உங்களுக்கு வரும் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் உங்களை சுத்தமிட்டு கொண்டிருக்கிறார், சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். Not a silver. While trials may have been difficult, they were not meant to completely destroy or break them. இந்த புடமிடப்படுதல், சுத்தப்படுத்துதல், பதப்படுத்துதல் உங்களை உடைத்து காயப்படுத்த வேண்டும் என்று அல்ல. நீங்கள் தூய்மையாய் இருக்க வேண்டும், இன்னும் பிரகாசமாய் இருக்க வேண்டும், இன்னும் வல்லமையாய் இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் உங்களை புடமிடுகிறார். Furnace of affliction represent the challenging circumstances that God used to purify people. இந்த ஃபர்னஸ், இந்த எரிகிற நெருப்பிலே இருப்பது போன்ற ஒரு உணர்வு எப்படி இருக்கிறது என்றால், என் ஜனத்தை நான் சுத்திகரிப்பு செய்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். இதைதான் நிறைய பேர் சொல்றாங்க, நான் புடமிடப்படுகிறேன். அந்த புடமிடப்படுகிற காலத்திலே இந்த புடமிடப்படுதலிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. என்னால் முடியாது, என்னால் தாங்க முடியல. சிலர் அழுறது பார்த்துருக்கிறேன். ஒரு தாய் தன் கணவர் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவன் புலம்புனாங்க, நல்ல ஞாபகம் இருக்கு. எனக்கு லூஸை கட்டி வச்சுட்டாங்க. எப்ப பேரம்பேத்தி எடுத்து பேத்திக்கு மூணு பேர் பேத்தி பிறந்த பிறகு சொல்றான், எனக்கு லூஸை கட்டி வச்சுட்டாங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? காரணம் என்னன்னா, மருத்துவமனையிலே கணவரோடு அவங்களால் படுக்க முடியல.
கணவரோடு மருத்துவமனையில் இருக்க முடியல, தூங்க முடியல, டிவி பார்க்க முடியல, சீரியல் பார்க்க முடியல, அழுத்தம், மன அழுத்தம். அப்புறம் அவங்க மூணு பிள்ளைகள் மூன்று வேலையாய் பிரித்து தகப்பனை பார்த்து கொண்டார்கள். கடைசியில் அவர் மரித்து போனார். ஆண்டவர் என்று உங்களை அவர் அவர் ஆண்டவர் புடமிட்டார். வேதனை, பயங்கர வேதனை, ரத்தம் வாந்தி, ரத்த வாந்தி எடுத்து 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 அவர் பாவம், அவர் பண்ண பாவத்திற்கெல்லாம் பூமியில் அனுபவித்தார். இயேசு அவரை புடமிட்டார். வேதனையால் வாட்டினார், கொடுமையான வலி வேதனையினால் வாட்டினார். கடைசியிலே மரித்து போனார். அவருக்கு இருந்த எல்லா பிரச்சனையும் தீங்கு எல்லாம் நீங்கிற்று. இயேசு ஒரு ஜெபம் செய்தார். அதே போன்று நீங்களும் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். என்ன ஜெபம் செஞ்சார்? எல்லாம் பரலோகத்திற்கு எங்கள் பிதாவினர், அது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இயேசு செய்த ஜெபம், கூடுமானால் இத்துன்ப பாத்திரம் என்னை விட்டு அகல கடவது, கமா, இருப்பினும் உமது விருப்பத்தின்படியே உமது சித்தத்தின்படியே ஆக கடவது. இயேசு அவர் புடமிடப்பட்ட பொழுது அவர் முழுமையாக ஒப்பு கொடுத்தார், ஜெபித்தார், கமா போட்டார். இல்ல ஆண்டவரே, உமது விருப்பத்தின்படி ஆக கடவர். நான் என் தந்தை குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று ஜெபித்தேன். இயேசு என் தந்தையை விடுவித்தார். எப்படி என்றால், அந்த கொடிய நோய் அவருக்கு வந்த பொழுது அவர் குடிக்க முடியாமல் பத்து ஆண்டு காலம் இருந்தார். புகை பிடிக்காமல் பத்து ஆண்டு காலமாய் இருந்தார். அப்பதான் இயேசு சொன்னார், உனக்கு இந்த வலியை கொடுத்து, உனக்கு ஞாபகம் மறதியை கொடுத்து, உன் மகன் ஜெபிச்சான் இல்லையா, நீ குடிக்க கூடாதுன்னு, நீ குடிக்கவே கூடாதுன்னு இயேசு மறக்கடித்தார். சில சமயங்களில் உங்கள் ஜெபம் நிதானமாய் கேட்கப்படும். தோண்டு போயிடாதீங்க. அபிரகாமின் ஜெபம் நூறு வயதான பொழுது கேட்கப்பட்டது. எனக்கு ஒரு ஆண்மகன் வேண்டும், ஒரு வாரிசு வேண்டும். ஒருவேளை நீங்கள் கேட்பது உடனே கிடைக்காமல் இருக்கலாம். கவலைப்படாதீர்கள், கர்த்தருக்காக காத்திருங்கள். கர்த்தருக்காக காத்திருங்கள். ஏனென்றால் அவரை தேடுகிற ஆத்மாவுக்கு தெரியும் கர்த்தர் நல்லவர். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கு கர்த்தர் நல்லவர். நீங்க கர்த்தருக்காய் காத்திருக்கிறீங்களா? உங்க ஆத்மா கர்த்தரை தேடுதா? உங்களுக்கு கர்த்தர் நல்லவர். அவர் காரியங்களை உங்களுக்கு வாய்க்க செய்வார், நிச்சயமாய் செய்வார். எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. என் வாழ்க்கையிலே செய்தார், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். என்ன சில பேர் ஏளனப்படுத்துவாங்க, நான் கவலையப்படுறதில்லை. ஏன்னா என் ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொள்வார்.
சிலர் என்னை ஏமாத்துவாங்க, நான் கவலையே படலை, எனக்கு ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை காப்பாற்றுவார். சிலருக்கு மெசேஜ் அனுப்ப பதிலே கொடுக்க மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. நான் கவலைப்படுவதே இல்லை, என் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார், என்னை புடமிட்டு கொண்டிருக்கிறார், நான் கோபப்படக்கூடாது என்று மெசேஜில் சொல்வேன். எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருமே பண்ண மாட்டாங்க நிறைய பேர். நான் கவலைப்படவே இல்லை, இயேசு என்னை லைக் பண்றார். உபத்திரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார், கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு, கவலை வந்துக்கிட்டே இருக்கு, நான் புடமிடப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என் ஜெபம் ஒரு வேளை கேட்கப்படாமல் இருக்கலாம், ஆனால் அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன அதிசயம்? பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதிசயங்களை ருசித்து கொண்டுதான் இருக்கிறேன், ரசித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஆயத்தப்படு, உன்னுடைய கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து என்று இயேசு எனக்கு சொன்னார். நான் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். எதற்கு? உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். உன்னோடு கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து என்று இயேசு சொன்னதால் உங்களுக்கு சோசியல் மீடியால பேசுறேன். என்னுடைய நண்பர்கள் டான் பாஸ்கோல என்னோட படிச்சவங்க நிறைய பேர் ஏதோ உதாசீனப்படுத்தி இதை பார்க்கறாங்க. ஆண்டவர் சொன்னார், அவர்களுக்கு உன் செய்தி தேவை, அவங்ககிட்ட பேச உதாசீனப்படுத்தினாலும் பரவாயில்லை. அதனால்தான் உங்களுக்கு செய்திகள் சொல்லப்படுகிறன. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு அதிகாரம் ஏழாம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆயத்தப்பட்டு உன்னோடு கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. ஃபர்ஸ்ட் நான் ஆயத்தப்படணும், உங்களுக்காக பேச என்னை தயாரித்துக் கொள்ள வேண்டும். என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, நான் மனம் வருந்துகிறேன், நன்றி ஆண்டவரே என்னை மன்னித்ததற்காய், I love you ஆண்டவரே என்று சொல்லிட்டு தான் உங்களுக்கு செய்தியை கொடுக்கிறேன். ஏன்னா நான் ஆயத்தப்படுத்தணும், உங்களையும் ஆயத்தப்படுத்தணும்னு தேவனுடைய விருப்பம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ஏழு. எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க ஆயத்தப்படுங்க. நீங்க மற்றவங்களை ஆயத்தப்படுத்துங்க, செய்தியை மற்றவங்களுக்கு தெரிவிங்க. கடினமான காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. சுவிசேஷம் பிரசங்கித்த திருச்சியில இருபத்தி எட்டு பேரை சிறைபிடித்திருக்கிறார்கள். கடைசி காலம் வருகிறது, வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் என்று தெரியாது. ஆயத்தப்படுங்கள், பிறரை ஆயத்தப்படுத்துங்கள். அப்பொழுதுதான் நீங்க புடமிடப்பட்டு வெள்ளியாய் பரலோகத்திலே ஆண்டவரின் கிரீடத்திலே ஜொலிப்பீங்க, பிரகாசமா ஜொலிப்பீங்க. ஆண்டவருக்கு நிறைய வெள்ளி தேவை. உங்களை ஆண்டவர் ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். உங்களை ஆண்டவர் புடமிடப்படுத்த விரும்பு புடமிட விரும்புகிறார். நீங்கள் ஆண்டவரை முகமுகமாய் ஜொலிக்க போகிறீர்கள். ஆண்டவர் முகம் எப்படி ஜொலிக்குதோ அப்படியே ஜொலிக்க போறீங்க. இந்த வசனத்தை கேட்டு தியானித்து இந்த வசனத்தின்படி நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.